மனித மனங்களில் எப்போதும் ஒரு முரண்பாடான நிலமாகவே நிலை பெற்று நிற்கும் ஒரு நிலப்பரப்பு உண்டு என்றால் அது இஸ்ரேல் பாலஸ்தீன் மட்டுமே. கடந்த 24 மணி நேரத்தில் அங்கு நிகழ்ந்த நிகழ்வுகள் உலக பார்வையில் ஒரு சுழல் போல மீண்டும் மீண்டும் அதே கேள்வியை எழுப்புகின்றன. அந்த வரலாற்று சூழலில் சிக்கிய மக்களின் அன்றாட வாழ்க்கையை பற்றிய விரிவான தொகுப்பை இப்போது காண்போம். அரசியல், மனிதாபிமானம், பாதுகாப்பு மற்றும் எதிர்கால சாத்தியக்கூறுகள் என பல கோணங்களில் இருந்தும் அந்த நிலத்தின் குரலை கேட்க முயற்சிப்போம். காசாவில் தீவிரமடையும் மனிதாபிமான நெருக்கடி, உலக அமைப்புகள் விழித்திருக்கின்றனவா? காசா பகுதியில் இஸ்ரேல் இராணுவம் நேற்று மேற்கொண்ட தாக்குதல்களில் ஏற்கனவே இருந்த மனிதாபிமான நெருக்கடியை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளன. வடக்கு காசாவில் உள்ள அகதிகள் முகாம்களில் நேற்று நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல்களில் குழந்தைகளும் பெண்களும் அடங்கலாக சுமார் 30 பேர் உயிரிழந்தனர். இந்த முகாம்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் கட்டுப்பாட்டில் இருந்தவை. சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. தாக்குதல்கள் ஒரு போர் குற்றமாக இருக்கலாம் என்று ஹேங்கில் உள்ள சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ICC குறிப்பிட்டுள்ளது. ஆனால் இஸ்ரேல் இந்த குற்றச்சாட்டுக்களை மறுத்துள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் ஹமாஸ் உயர்மட்ட தளபதிகளை குறிவைத்து மட்டுமே தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. பொதுமக்கள் உயிரிழப்புகள் துரதிர்ஷ்டவசமானவை. ஆனால் ஹமாஸ் போராளிகள் பொதுமக்கள் குடியிருப்புக்குள் ஒளிந்து கொள்கின்றனர் என்று கூறினார். ஆனால் காசாவின் மருத்துவமனைகள் அடிப்படை மருத்துவ பொருட்களுக்கும் எரிபொருள்களுக்கும் தட்டுப்பாடு இருப்பதால் அவசர சிகிச்சை அளிக்க முடியாமல் தவித்து வருகின்றன. காசாவில் தற்போது உணவு, தண்ணீர், மருந்து போன்ற அத்தியாவசிய பொருட்களின் இருப்பு மிகவும் குறைவாக உள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் நாடுகள் இணைந்து வான்வழி வழியாக நிவாரணப் பொருட்களை விநியோகிக்கும் திட்டத்தை மீண்டும் தொடங்கியுள்ளன. ஆனால் இது கடலின் ஒரு சொட்டு போலதான் இருக்கின்றது என்று மனிதாபிமான உதவி பணியாளர்கள் தெரிவிக்கின்றனர். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் பின்னடைவும் நம்பிக்கையும். போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கான எகிப்து தலைநகர் கெய்ரோவில் நடைபெற்று வந்த பேச்சுவார்த்தைகளில் நேற்று ஒரு பின்னடைவு ஏற்பட்டது. ஹமாஸ் அனைத்து இஸ்ரேலிய படைகளும் காசாவிலிருந்து உடனடியாக வெளியேற வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றது. ஆனால் இஸ்ரேல் போர் நிறுத்தத்துக்கு சம்மதித்தாலும் ஹமாஸை முற்றிலும் அழிக்கும் வரை தனது படைகளை வெளியேற்ற முடியாது என உறுதியாக கூறியுள்ளது. இந்த முட்டுக்கட்டை காரணமாக பிணை கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சுமார் 150க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய பிணை கைதிகள் இன்னமும் ஹமாஸ் வசம் உள்ளனர். அதே சமயம் இஸ்ரேலின் சிறைகளில் உள்ள பலஸ்தீன கைதிகளின் எண்ணிக்கையும் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. இந்த பேச்சுவார்த்தைகளில் கத்தார் மற்றும் அமெரிக்காவின் மத்தியஸ்தர்கள் இரு தரப்பினரையும் மீண்டும் பேச்சு மேடைக்கு அழைத்து வர முயற்சித்து வருகின்றனர்.
அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் இப்போது நடக்கும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் ஒரு முக்கியமான கட்டத்தில் உள்ளன, ஒரு சிறிய சமரசம் கூட பெரிய வெற்றியை தரலாம் என்று தெரிவித்துள்ளனர். ஜோர்தான் நதி மேற்கு கரை குடியேற்றவாசிகள் மற்றும் இராணுவ நடவடிக்கைகளின் தீவிரம். ஜோர்தான் நதி மேற்கு கரையில் உள்ள ஜெனின் நகரம் நேற்று முழுவதும் பதட்டத்தில் இருந்தது. இஸ்ரேலிய இராணுவம் பயங்கரவாதிகளை தேடும் நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இந்த நடவடிக்கையின் போது பலஸ்தீன இளைஞர்களுக்கும் இஸ்ரேலிய இராணுவ வீரர்களுக்கும் இடையே நடந்த மோதலில் 3 பலஸ்தீன இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக பலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்தது. ஆனால் இஸ்ரேலிய இராணுவம் சந்தேகத்துக்குரியவர்கள் தங்களை தாக்க முயன்ற போது பாதுகாப்பிற்காக சுட்டதாக கூறியுள்ளது. இதேவேளை மேற்கு கரையில் பல பகுதிகளில் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் பலஸ்தீன விவசாயிகளின் நிலங்களை ஆக்கிரமித்து புதிய குடியேற்றங்களை அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டதாக பலஸ்தீன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஐக்கிய நாடுகள் சபை இந்த குடியேற்றங்களை சர்வதேச சட்டத்திற்கு எதிரானது என்று பலமுறை அறிவித்துள்ளது. ஆனால் இஸ்ரேல் இந்த குடியேற்றங்கள் தங்கள் பாதுகாப்பிற்கு அவசியம் என்று கூறி வருகின்றது. இஸ்ரேலின் உள்நாட்டு அரசியல் நிலைமை பிளவுபடும் கூட்டணி. காசா போர் காரணமாக இஸ்ரேலின் உள்நாட்டு அரசியல் களத்தில் பெரும் குழப்பம் நிலவி வருகின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போரை திறம்பட கையாளவில்லை என்று கூறி அவர்களது கூட்டணியில் இருந்து சில கட்சிகள் வெளியேறப் போவதாக அறிவித்துள்ளன. இது அவரது அரசியல் எதிர்காலத்திற்கு ஒரு சவாலாக அமைந்துள்ளது. போருக்கு பிறகு ஒரு புதிய தேர்தல் வர வாய்ப்புள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சர்வதேச சமூகம் இஸ்ரேல் பலஸ்தீன் குறித்து மாறுபட்ட நிலைப்பாடுகள். மத்திய கிழக்கில் இஸ்ரேல் பலஸ்தீன் விவகாரம் ஒருபோதும் தீராத ஒரு விவகாரமாகவே இருந்து வருகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சில் கடந்த 24 மணி நேரத்தில் 3 முறை கூடி காசாவில் போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி தீர்மானங்களை நிறைவேற்ற முயன்றது. ஆனால் அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீர்மானங்களை ரத்து செய்தது. போர் நிறுத்தம் ஹமாஸை பலப்படுத்தும் என்று அமெரிக்கா வாதிடுகின்றது. இது உலக அரங்கில் அமெரிக்காவின் நிலைப்பாட்டிற்கு கடும் விமர்சனங்களை உருவாக்கியுள்ளது. இந்த செய்திகளை நாம் தொகுக்கும் போது மனதில் ஒரு கேள்வி எழுகின்றது. இந்த மக்களின் எதிர்காலம் அந்த மண்ணின் ஒவ்வொரு மணல் துகளிலும், ஒவ்வொரு செங்கல் துண்டுகளிலும், ஒவ்வொரு குழந்தையின் கனவிலும் ஒளிந்திருக்கின்றது. அமைதியை நோக்கிய ஒவ்வொரு அடியும் எதிர்காலத்தின் நம்பிக்கையை விதைக்கின்றது. போர் முடிவுக்கு வரும்போது என்ன மிஞ்சுகின்றது? வெறுமனே அழிவுகளா அல்லது ஒரு புதிய ஆரம்பத்துக்கான சாத்தியக்கூறுகளா?
மனித நாகரீகத்தின் தொட்டில் என்று அழைக்கப்படும் மத்திய கிழக்கு வரலாற்று நெடுகிலும் பல மாற்றங்களையும் சவால்களையும் சந்தித்து வருகின்றது. அமைதி, வளம் மற்றும் போர் என முரண்பட்ட நிகழ்வுகளின் சங்கமமாக இந்த மண் இருந்து வருகின்றது. கடந்த 24 மணி நேரத்தில் இந்த நிலத்தில் நிகழ்ந்த முக்கியமான நிகழ்வுகளின் விரிவான தொகுப்பை இப்போது காண்போம். காசா மற்றும் இஸ்ரேல் மோதல்கள், மனிதாபிமான நெருக்கடி தொடர்கின்றது. காசா பகுதியில் இஸ்ரேல் இராணுவம் நடத்தி வரும் தொடர் தாக்குதல்கள் அங்கு ஒரு கடுமையான மனிதாபிமான நெருக்கடியை உருவாக்கியுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் மனிதாபிமான உதவிகளுக்காக காத்திருந்த பொதுமக்கள் மீது நடந்த தாக்குதல்களில் பலியானவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் தகவல் படி கடந்த மே மாதம் முதல் மனிதாபிமான உதவிகளை பெறும் இடங்களில் ஏறத்தாழ 1500 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருப்பதாக மருத்துவமனைகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹமாஸ் பிணை கைதிகளை விடுவிக்க இராணுவ நடவடிக்கை மட்டுமே ஒரே வழி என வலியுறுத்தியுள்ளார். அதே சமயம் ஹமாஸ் பிணை கைதிகளுக்கு உணவு மற்றும் மருத்துவ உதவிகளை வழங்க தயாராக இருப்பதாகவும் அதற்கு பதிலாக காசாவின் அனைத்து பகுதிகளிலும் மனிதாபிமான வழித்தடங்களை திறக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளது. காசாவில் பஞ்சம் தலைவிரித்தாடுகின்றது. குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் உயிரிழப்பதாக காசா சுகாதார அமைப்பகம் தெரிவித்துள்ளது. ஆனால் இஸ்ரேல் பரவலான பஞ்சம் இல்லை என்று மறுத்துள்ளது. இந்நிலையில் ஜோர்தான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட சில நாடுகள் காசாவின் வான்வழியாக உணவு மற்றும் நிவாரணப் பொருட்களை விநியோகித்து வருகின்றன. சவுதி அரேபியாவில் தண்டனை அதிகரிப்பு. சவுதி அரேபியா போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக கடந்த 3 நாட்களில் 17 பேரை தூக்கிலிட்டுள்ளது. இதில் பெரும்பாலானவர்கள் வெளிநாட்டவர்கள். இது 2022ஆம் ஆண்டுக்கு பிறகு ஒரே நேரத்தில் அதிக எண்ணிக்கையிலான தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்ட நிகழ்வாக கருதப்படுகின்றது. மனித உரிமை அமைப்புகள் இந்த நடவடிக்கைக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. இந்த ஆண்டு மட்டும் சவுதி அரேபியாவில் 239 பேருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது போதைப் பொருள் கடத்தலுக்கு எதிராக நாட்டின் கடுமையான நடவடிக்கையின் ஒரு பகுதியாகும். இந்த அதிகரித்த தூக்கு தண்டனைகள் சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் முன்னெடுத்து வரும் விஷன் 2030 திட்டத்தின் மூலம் உருவாக்கியுள்ள முற்போக்கான பிம்பத்திற்கு முரணாக உள்ளது என விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். லெபனான் வெடிப்பு, நீதிக்கான போராட்டம் தொடர்கின்றது. பெய்ரூட் துறைமுக வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்து 5 ஆண்டுகள் கடந்த பின்னரும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் இன்னும் நீதிக்காக போராடி வருகின்றனர். 2020ஆம் ஆண்டு நிகழ்ந்த இந்த வெடிப்பில் 218 பேர் கொல்லப்பட்டனர். நகரத்தின் பெரும் பகுதி அழிவுக்குள்ளானது. விசாரணை தாமதமாவதும் அரசியல் தலையீடுகளும் நீதியை பெறுவதற்கான நம்பிக்கையை குறைப்பதாக குடும்பத்தினர் கவலை தெரிவித்துள்ளனர்.
இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சர்வதேச சமூகம் வலியுறுத்தி வருகின்றது. துருக்கி மற்றும் சிரியா புதிய அரசியல் மாற்றங்கள். சிரியாவின் சுவீட்டா பகுதியில் அரசு படைகளுக்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையே நடந்த மோதல்களில் பலர் உயிரிழந்தனர். அங்கு போர் நிறுத்த ஒப்பந்தம் மீறப்பட்டதாக அரசு தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. அதே சமயம் துருக்கியில் குர்திஷ் போராளிகள் கடத்தப்பட்டு துருக்கி நாட்டு உளவாளிகளை விடுவித்திருப்பது அதிபர் எர்துகானின் அமைதி முயற்சிகளுக்கு ஒரு நம்பிக்கை அளிப்பதாக கருதப்படுகின்றது. மத்திய கிழக்கு நாட்டின் பொருளாதார நிலை. மத்திய கிழக்கு நாடுகளில் எண்ணெய் அல்லாத துறைகளில் வளர்ச்சி அதிகரித்துள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் சவுதி அரேபியாவில் எண்ணெய் அல்லாத வர்த்தகம் பெரும் வளர்ச்சி அடைந்துள்ளது. இது எண்ணெய் வருவாயை சார்ந்திருப்பதை குறைக்கும் நோக்கத்துடன் செயல்படுத்தப்படும் பொருளாதார பல்வகைப்படுத்தல் திட்டங்களின் வெற்றியை பிரதிபலிக்கின்றது. உதாரணமாக அபுதாபியின் எண்ணெய் அல்லாத வெளிநாட்டு வர்த்தகம் இந்த ஆண்டு முதல் பாதியில் 35% அதிகரித்துள்ளது. மற்றைய செய்திகளின் சுருக்கம். கத்தார் பசுமை எரிசக்தி இலக்குகளை அடைய நாடு முழுவதும் 300க்கும் மேற்பட்ட அதிவேக மின்சார வாகன சார்ஜிங் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. ஈராக் அரசியல் ஸ்திரமற்ற தன்மை மற்றும் IS பயங்கரவாத அச்சுறுத்தல்களால் பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்கின்றது. யேமன் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நாடுகளை அச்சுறுத்தி இஸ்ரேலுக்கு ஆதரவளிப்பவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என எச்சரித்துள்ளனர். ஈரான் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் தாக்குதல்களுக்கு பிறகு ஈரான் ஒரு புதிய உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சிலை நிறுவியுள்ளது. குவைத் 60 வயதுக்கு மேற்பட்ட ஊழியர்களை கட்டாய ஓய்வு பெறச் செய்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை அதிகரிக்கும் வகையில் புதிய கொள்கையை அமல்படுத்தியுள்ளது. இந்த செய்திகளை நாம் தொகுத்து வழங்கும் போது ஒரு வரலாற்று நிகழ்வு மீண்டும் மீண்டும் நம் கண்முன் தோன்றுகின்றது. மத்திய கிழக்கு எப்போதுமே ஒரு புவியியல் பகுதி மட்டுமல்ல, அது உலகத்தின் சிந்தனைகளை உருவாக்கும் ஒரு மையம். இங்கு நிகழும் ஒவ்வொரு நிகழ்வும் உலகத்தின் ஒவ்வொரு மூலையையும் பாதிக்கின்றது. இந்த குழப்பங்கள், மோதல்கள் மற்றும் சமாதான முயற்சிகளுக்கு மத்தியில் இந்த மக்களின் நாளைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒருவேளை இதற்கான விடை உலகத்தின் அமைதியிலும் நமது மனசாட்சியிலும் ஒரிந்திருக்கலாம். இந்த சிந்தனையுடன் இந்த செய்தி தொகுப்பை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் அடுத்த செய்தி தொகுப்பில் சந்திக்கும் வரை எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், வீடியோவை லைக் செய்யவும், உங்களுடைய நண்பர்களுடன் வீடியோவை ஷேர் செய்யவும். நன்றி.